நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஆல்பம் பண்ணேன். ரீங்காரம் தான் முதல்ல பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் சோலோலாம் பாடல. அதுக்கப்புறம் இப்போதான் பண்ணிட்டு இருக்கேன். ரான்னு ஒரு பாட்டு பண்ணியிருந்தேன் நடுவில். So yeah, so independent album எப்பவுமே எங்களுக்கெல்லாம் ஒரு கிரேஸ் தான். ஏன்னா we can rule the roost in it. <laughs> இனிமேல் தான் ஆல்பம்ஸ் தான். <laughs> Yeah. We want to do more. We found a beautiful team. We have lovely Komal with us, Emil Mohammed with us, Mani V. Nair, and we have a lot of team, beautiful people associated with us.
Rehana ma'am.
சொல்லுங்க சார்.
இங்க இந்த பக்கம் இருக்கும்.
யா, சொல்லுங்க சார்.
இல்லை, ஆக்சுவலாக தமிழில் நிறைய ஆல்பம் சாங் வந்துருச்சு. இது கல்யாணம் இது மேன் மாத்திக்கலாம் மாலை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ஓகே. ஆ.
இதுல என்ன புதுசா மக்களுக்கு ஒரு சொல்ல வந்திருக்கீங்க?
ஓகே. இல்ல, புதுசா சொல்றதை விட I think it's EDM இல்லையா? EDM ஜானர்ல நிறைய சாங்ஸ் வந்ததுல கொஞ்சம் தான் வந்திருக்கு. லிட்டில் மாடர்ன் தான் சொல்ல வந்திருக்கோம்லாம் ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, காலையில ஒரு சாயந்தரமா ஒருத்தர் போய் நல்லா உழைச்சிட்டு வராரு. அவருக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகணும்னா, கம்ப்ளீட்டா அவரை வேற ஒரு வேர்ல்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும்னா, ஒரு சாங்கை பார்க்கும்போது, கேட்கும்போது இமீடியட்டா அவங்க மூட் சேஞ்ச் ஆகும். இல்லைன்னா நம்ம வெறி பிடிச்ச மாதிரி இருப்போம். எனக்கே வந்து சில சமயம் ஒரு மூட் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி இருப்பேன். ஏதோ ஒரு சாங் வந்து டக்குன்னு அதை மாத்திடும். I will be fresh for the next. நான் என்ன பண்ணமோ அதுக்கு நான் காமா இருப்பேன். It makes us calm. உங்க மேம் சொன்னாங்களே, சங்கீதம் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு, அந்த மாதிரி தான். எத்தனை உழைச்சிட்டு வர what you say, நம்ம விவசாயிங்க சாயந்தரம் ஒரு இளையராஜா சார் பாட்டு கேட்டுட்டு தான் தூங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு அடுத்த நாள் உற்சாகம் தர்றது அந்த பாட்டு தான். அவங்க அந்த வேலையெல்லாம், அந்த களைப்பெல்லாம், எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் முடிச்சுட்டு தூங்கும்போது, அந்த பாட்டை கேட்டுட்டு தூங்கும்போது அவங்களுக்கு எல்லா களைப்பும் பறந்து போகுது. ஸோ அதனால நம்ம எவ்வளோ பாட்டு பண்ணாலும் தப்பு இல்லை. இது ஒரு ட்ரீம் தானே, ஒரு அடைய முடியாத லவரை பத்தி சொல்ற ஒரு ட்ரீம் தான். அந்த வீடியோல ஆக்சுவலி அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
இல்ல, ரகுமான் சார் வந்து ஆக்சுவலா ரொம்ப சைலண்ட், அது பேசுறதே கேட்காது அப்படி சொல்லுவாங்க.
இப்போ நான் அதே மாதிரி பேசணுமா கேட்காம?
இல்ல, நீங்க பட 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 படன்னு சுத்திட்டு வரீங்க.
நான் இருங்க, நான் ஃபர்ஸ்ட் சேல்ஸ் ரெப்பா இருந்தேன் ஒரு காலத்துல. ஒரு ஜஸ்ட் ஒரு 20 டேஸ் சேல்ஸ் ரெப்பா இருந்தேன். அதுக்கப்புறமா நான் ஆர்ஜேவா இருந்தேன். ஸோ என்னை சின்மயி தான் கூப்பிட்டு ஆர்ஜே வாக்குனாங்க. அவங்கள பண்ண சொன்ன ஷோவை எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து ஆர்ஜேவானேன். ஆர்ஜேவா இருக்கும்போது நான் மென்மையாகவும் ரொம்ப ஸ்லோவாகவும் பேச முடியாது சார். அது என்னை இப்படி ப்ரிப்பேர் பண்ணிடுச்சு.
இல்ல, ரகுமான் சார் இதை வந்து பார்த்தாரா, கேட்டாரா இந்த சாங்கை?
நான் அவர்கிட்ட அனுப்புனேன். அவரு நேத்து எனக்கு மரியாதையே வேற, அவர் எதுவும் சொல்ல மாட்டார்ல. என் பையன் காமிச்சு he said thumbs up போட்டாரு. யார் காமிச்சாலும் they really loved it and I'm hoping the new generation will like it. New ஜென்ரேஷனுக்காக பண்ணது இது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா சேரணும், அதுக்கப்புறம் தான் என்ன உள்ள சேர்ப்பாங்க. தெரியாது மேம், உங்க ஆசை நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
மேடம், இப்போ நீங்கள் நிறைய பாட்டு பாடிருக்கீங்க, நிறைய மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க.
Yes sir. ஓகே.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஸ்க்ரீனில் வரீங்க. ஏன் உங்களை பாட்டுக்கு ரொம்ப போர் அடிச்சதுனால ஸ்க்ரீனில் வர ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஏன் சார், இப்ப பாடுறவங்க தான் முக்கியமா சார்? முக்கியம் சார். அவங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்குல்ல சார், அவங்க வரணுமா இல்லையா சொல்லுங்க. என்னது அவங்க வரக்கூடாதா ஸ்க்ரீன்ல? தப்பா
இந்த வாய்ப்பு வந்து அண்ணன் கிட்ட கேட்டிருக்கீங்களா? சாரி, பிரதர் கிட்ட
சார்? அவர் மியூசிக் டைரக்டர், அவர்கிட்ட நான் எப்படி கேட்க முடியும்?
டேரெக்டாக என்னன்னா, இப்போ நீங்கள் டேரக்டும் பண்ணுறீங்க. ஸோ வந்து என்னன்னா, ஒரு மியூசிஷியன்னாவே வந்து பாட்டுக்கு பின்னாடி தான் இருப்பாங்க.
ஆமா, அதுதான் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இப்போ இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் வந்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு டெய்லர் ஸ்விஃப்ட் நல்லா தெரியுறாங்களா? செலினா கோமஸ் நல்லா தெரியுறாங்களா? எல்லாரும் நல்லா தெரியுறாங்கல்ல? ஜஸ்டின் பீபர் நல்லா தெரியுறாரா? இல்ல, எஸ்பிபி சார்லாம் உங்களுக்கு தெரியும், சித்ரா மாலா எல்லாரும் தெரியும். இல்ல நான் இல்ல இல்ல அவங்க ஸ்கிரீன்ல வந்து யா இப்போ எஸ்பிபி சாரும் ஸ்க்ரீன்ல வந்து பண்ணியிருக்காரு, அதெல்லாம் இருக்கட்டும். பட் நம்ம வேர்ல்ட் லெவல்ல யோசிக்கும் போது மியூசிஷியன்ஸ் தான் நம்பர் 1 அங்க இருக்காங்க. பட் இங்க நம்ம ஒரு செகண்ட் கிரேட்ல தான் இருக்கோம் மியூசிஷியன்ஸ் எல்லாம். ஸோ இப்போ படத்துலயும் பாட்டை கம்மி பண்ணிட்டாங்க, மியூசிஷியன்ஸ்லாம் எங்க போவாங்க சொல்லுங்க?
மியூசிஷியன் பற்றி பேசுனீங்க. இப்போ லிரிக்ஸ் ரைட்டர்லாம் இருக்காங்க தெரியுங்களா?
யா யா சி, அவங்களுக்கும் அவென்யூ இருக்கு, அவங்க புக்ஸ் வெளியிட முடியும், அவங்க வந்து இது கவிதை வேற இடத்துல பேச முடியும், கவி அரங்கம்லாம் இருக்கு, அதெல்லாம் அதுலலாம் அவங்க வர முடியும்.
அவங்கள பற்றிலாம் ஒன்றும் பேசவே இல்லை நீங்கள்.
அவங்களும் அவங்க கவிதையவும் பாட்டா பண்ணி பண்ண முடியும், டெஃபினட்டா பண்ணலாம். அவங்களும் நடிக்கணும்னா நடிக்கலாம். What is that? நான் வேண்டாம் நான் சொன்னேன்.
மேடம், வேர்ல்டுல சிங்கர்ஸ் வந்து வெளியில தெரிய மாட்டாங்க, இசையமைப்பாளர்லாம் சொன்னீங்க.
ஆ
ஆனா இங்க பாத்தீங்கன்னா இசையமைச்ச அடுத்த கணமே பாத்தீங்கன்னா ஹீரோ ஆயிட்டாங்க இங்க நம்ம தமிழ் சினிமாவில். இப்போ இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ஏ நல்லது தானே சார்.
இப்போ நெக்ஸ்ட் ஹீரோயின் ஆக போறேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நான் ஆக முடியாது சார். நான் என் பாட்டில் தான் ஹீரோயின், வேற எதுலையும் இல்லை. அதுலயே நான் வேற ஹீரோயின் போட்டிருக்கேன். ஸோ அதனால நம்மளுக்கு என்ன சூட் ஆகுமோ அது பண்றோம். நம்ம அந்த யங்ஸ்டர்ஸாக நடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம கோமல் சர்மாவையும் சனோஜியும் போட்டிருக்கோம். அந்த பாட்டு நான் பாடக்கூடாதா சொல்லுங்க?
நீங்க பாடலாம்.
இது எல்லாரும் டயர்டான உடனே களைப்பு போகிறது தூங்குறதுக்காக தான் பாட்டு வந்து. ஆனால் இன்னைக்கு இளைஞரோட தூக்கம் கெடுக்கிற மாதிரி தான் இந்த பாட்டு வந்து.
சில பேர் தூங்காம இருக்காங்களே, அவங்களுக்காகங்க அது. தூங்கணும்னா அதுக்கு வேற பாட்டுலாம் இருக்கு நிறைய. யா, சரி, அது ஒரு வடிகால் அவங்களுக்கு அது. யா, இது ஆக்சுவலி டு டெல் you, நான் ரஹ்மான் சார் ஸ்டுடியோவில் தான் ஷூட் பண்ணேன். ரஹ்மான் ஸ்டுடியோவில் தான் நிறைய இடம் நாங்கள் பார்த்தோம். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இது அது அதெல்லாம் பார்த்தோம். ரொம்ப ஓவராக பட்ஜெட் ஏறிட்டு இருந்தது. ஸோ ரஹ்மான் ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணோம். இது I think it came around 7 lakhs இந்த பட்ஜெட். யா,
ஸோ மேம், பாட்டோட டீசர் பார்த்தோன்னே ஃபுல் பாட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். டெஃபினட்டாக நீங்கள் ஃப்ரெண்டுங்க நல்லா தெரியும் எனக்கு பாட்டு பிடிச்சது. ஸோ அந்த பாட்டு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. இனிமேல் வந்து பல்லேலக்கா பாடின மலை மலை பாடின ரெஹான்ற விட்டு மாத்திக்கலம் மாலை ரெஹனான்னு சொல்லுவாங்கன்னு நம்புகிறோம்.
இன்ஷால்லா இன்ஷால்லா. I mean yeah, thank you thank you.
வாழ்த்துக்கள் ma'am, thank you so much. அழகான பாடல். ஸோ யாராவது கேள்விகள் வேறு யாராவது இருக்கா?
வேறு ஏதாவது கேள்விகள்?
சி, இதை நீங்க தான் எடுத்துட்டு போய் சேர்க்கணும். பை the வே, இந்த டாபிக்ல இருந்து மூவ் பண்ணி ஒரே ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். சாரி, இது நான் ப்ரெஸ் இருக்கிறதால நான் சொல்றேன். I'm taking advantage, தப்பா நினைச்சுக்க வேண்டாம். I've started one biryani shop in இது அபுசாலி ஸ்ட்ரீட். ஸோ அங்கே வந்து we have very nice biryanis. இல்லை, 1000 பிரியாணி கடை இருக்கு. ஆனாலும் என் டேஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற பிரியாணி அது. ஏன்னா நாங்கள் பிரியாணின்னு பிரியாணி லவர்ஸ் நாங்கள். ஸோ அந்த you can get that taste over there. நீங்களாம் ட்ரை பண்ணலாம்.
மேம், பாய்ஸ் படத்தில்
I'm giving you sample. நீங்க சாப்பிட்டுட்டு அதை பத்தி சொல்லணும்னா சொல்லலாம், உங்களுக்கு பிடிச்சா சொல்லலாம்.
மேம், பாய்ஸ் படத்தில் ரஹ்மான் வீட்டு பிரியாணின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
I think so. அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. Definitely you all love it. Non veg, உங்களுக்கு வெஜ் வேணும்னா தனியா என்கிட்ட சொல்லுங்க. ஒரு நாள் உங்களுக்கு வெஜ் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
Chicken biryani, mutton biryani.
ஷாப் நேம் வந்து கரீமா டைனிங் ஸ்பாட். எங்க அம்மா சாப்பாட்டுல ரொம்ப ஃபேமஸ். வீட்டுக்கு வரவங்களும் அவங்களோட சமையல் ரொம்ப பிடிக்கும். அண்ட் எங்களுக்கும் அம்மாவோட சமையல் ரொம்ப பிடிக்கும். அவங்க சமையலை தான் நானும் கொஞ்சம் கற்றுருக்கேன். ஸோ அதில் இருக்கிற எக்ஸ்பர்டைஸ் கொஞ்சம் போட்டிருக்கேன். அம்மா வந்து யார் வந்தாலும் நிறைய சாப்பாடு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக வரவேற்பாங்க. அவங்க நினைவாக தான் அந்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். குட்டியான கடை தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு 20 பேர் உட்காந்து சாப்பிடலாம். அஃபோர்டபுளாக இருக்கும். ஆ, இல்ல சொல்லலைல. ஆனா உங்களுக்கு வேணும்னா ப்ரொமோஷன் எடுத்துக்கலாம், இல்ல வேண்டாம் விட்டுருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. எல்லாரும் சாப்பிடுறோம்ல, சாப்பிடுறோம், பாட்டு கேட்கிறோம், சொன்னா தப்பா? ஆமா, yes, sponsored by Kareema biryani. Super, thanks. வாங்க சார், பிரஸ் இல்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா? வாங்க. Anything else you want to ask? Thank you. ஆமா, ஆக்சுவலி ரீல்ஸ் பண்ணி போடுறவங்களுக்கு ப்ரைஸஸ் இருக்கு. அதுல மோஸ்ட் வியூட் ரீல்ஸ்க்கு ஒரு வெளிநாட்டு ட்ரிப் இருக்கு 2 பேருக்கு. ஸோ அது நாங்கள் எந்த டேட் எங்களுக்கு சூட்டபிளாக இருக்கோ அந்த டேட்ல அவங்களுக்கு கொடுத்துருவோம். யா, சாங்குக்கு பிரியாணி கிடைக்கும் போடுங்க, நான் கொடுக்குறேன். என்னது? நோ நோ, மாத்திக்கலாம் மாலை. ஜோடியா சேர்ந்து நீங்க ஜோடியா சேர்ந்து அது யார் வேணா பண்ணலாம். 2 பேர் சேர்ந்து பண்ணுங்க போறோம். யா,
கப்புள்ஸ்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணி போடலாம்னு சொல்றீங்க. ஆனா தமிழ் சினிமால இருக்க கப்புள்ஸ்லாம் இப்ப பிரிஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. உங்க வீட்டு.
அவங்கவுங்க சூழ்நிலை என்னவோ, இது வருத்தமான விஷயம்தான். அது வேணும்ட்டே பிரியணும்னு நினைப்பாங்களா அவங்க? யாரும் இல்லைல்ல. நம்ம வந்து லைஃப் லாங் இருக்க போறோம் தான் நினைக்கிறாங்க எல்லாருமே. வேணும்ட்டே பிரியறதில்ல. அதுக்கு தவிர்க்க முடியாத காரணங்கள் இருக்கலாம். எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னு நம்ம பிரார்த்திக்கலாம்.
Thank you ma'am, thank you so much. எல்லாருக்கும் நன்றி. Thank you.